அரிதாரம் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனல நடத்திட்டு வரோம் இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம் எழுதி நாடக மேடை வாக்க வல்லல பாரி வளர் கொண்ட வல்லர பாரி பழக பழக வாழாகி வல்லாகி வழியாகி ஒளியாகி ஊராகி உயிராகி

நீ இன்று இன்றமோ என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமார ஆனா நல்லாயா

நீங்க வேற எனக்கு மாட்டாங்க ஒரே சண்டை ஒரே தகராதுங்க உங்களை அடிச்சு சைடு கவல் சொறி விட்டேன் அப்படியே கவுதர்சி நடுங்கறான் மனைவி அளிக்கிற ஒரு கனம் அப்ப நான் பகுத்துட்டு போண்டாடி அடி முடி அவன் வந்து ஓடிக்க மாட்டான் என்ன சொல்றா அப்ப என்னங்க இன்னத்துக்கு தாலி கட்டற சும்மா தாளி கட்டிட்டு வரான் அடிக்கிறது எவ்வளவு சால நான் ஏன் அடிக்குது நான் அடிக்குது என்ன சொல்றா ஆ எது கடிச்சே ஆ கோய் பேர் போய் தான் அத சொல்ல முதல்ல நீ அத சொல்ல நீ வேற ஒரு தாலி கட்டறா எது கிட்டு வர தாளி கட்டி நான் கோய் பேர் போய் கிளர் பண்றான் அவனுக்கு வேற வேல இல்ல இன்னது கல்யாணம் பண்றான் வீட்டுக்கார கேரா கேட்டா சேஞ்ச் பண்ணா அவ தான் பொண்டாட்டி ஏ சவுண்டே பொண்டாட்டி அடிக்காத ஆள் பாலுக்கு

Yalnız yine gelir.

நீ வாங்கி கொடுத்தா அவன் செய்து கொடுப்பா அட எல்லாத்தி வாங்கி கொடுத்து அவன் அவன் வந்து சொல்றா காலைல 8 மணி டிவி அந்த நேரத்துல நைட் 12 மணி தான் ஏதுக்குடா சீரியல் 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 கட்டி ஆயிடு கிடக்குறாங்க போ போய் அவன் அவன் ஒத்தும் கூட படம் பார்க்கல நியூஸ் பார்க்கல எல்லா சீரியல தான் சீரியல் சோறாக சொன்னா சோறு கும்ப போனா தாச்சி கிடக்குது அவன் அப்புறம் ஊட்டு காரணம் சாப்பிடுவான் ஆனா தான் கண்டிப்பா பிரியாணி கட்டி வந்துடும் ஆனா தான் பிரியாணி கார நிறைய ஆயிப்போச்சு அதெல்லாம் காரணம் நீங்க தான்

துட்டுக்கு தண்ண வாடி வாங்கி சாப்பிடணும் வேண்டாம் பூனை மத்தவ அதுக்கு ஆனா நான் ஓட்டுல முதலாளி உள்ள அவனை போய் கேட்கறான் அப்படின்னா உள்ள போய் பார்த்தா கண்ணம் கரையாலும் காதிங்கறான் கிடையாது பக்கத்துல படின்னு கூட கிடையாது ஒரே கையில வர சொல்றாங்க ஒரு கை அவனுக்கு கிடையாது ஆமாங்கம்மா வரான் தட்டரா போறான்

கணவல கரையா கரையா சொல்றங்க அந்த கணவல அவன் மொண்டாடி யாரு தெரியுமா அந்த பையன் அது நீதான் அப்போ எல்லாம் ஆனா பொம்பளயாச்ச சூப்பரா கரீங்கீங்க ம் சரி விடு யஸ் சொல்லி விட்டா விட்டு நான் ஓிக்க ஓிக்க என்ன

தாயில் சிறந்த கோவிலு பிள்ளை அந்த சொன்னிங்க பந்திரம் இல்லை रहता तो भूमि हुए भूमि बिच होता है मना मुआत

என்னது போனா பட்ட படிப்பு படி பட்ட படிப்பா பச்சா நல்லா பச்சா

நல்ல யோசனை பண்ணு எனக்கு தெரியலப்பா தெரியலயா ஆமாம் ஆனால்ப்பா வெளிநாட்டுப்படி பே உட்காந்துட்டுப்பா தெரிஞ்சா எனக்கு அவ்ரோ சி குழு சரி அப்படி கொட்டை இல்லாத பழம் என்னப்பா இருந்தேன் பழம் அதில் தான் கொட்டை பழம் நாளைக்கு ஒன்றா வாங்கி சாப்பிட்டு பாருங்க கொட்ட இல்லாதது அது ஒன்று தான் சரி சரி பரவாயில்ல கொட்டை இல்லாத காய் என்ன காய் மறுபடியும் கொட்டை எல்லாம் கொட்டையில் தான் வரும் கொட்டை இல்லாத காய் ஆ நல்லா கண்டுபிடி கேள்வி கமான்

குரங்கு எனக்கு தெரியும் மத்திலிருந்து கீவையா சுத்தி நிக்கிறதுக்கு ஆனா எலிக்க தெரியுமே அந்த எலி எப்ப சாகுதோ அப்ப புச்சு போய் போடத்தான்